ஏந்தி வந்தேன் ஐயனே.
சுபி லல்லா சுபி லாலா மரத்தேக்கும் மரத்தேக்கும்.
நல்லா சூப்பு வர சூப்பு வர மரத்தேப்பு சூப்பு வர
சப்பி லாலா சப்பி லாலா மரத்தேக்கும் மரத்தேக்கும்.
மரத்தேப்பு மரத்தேப்பு மர.
ஊம்பி லாலா ஊம்பி லாலா மர.
என்னம்மா இப்படி சொல்ற, நின்றுகிட்டே இருக்க?
எனக்கு
வணக்கம் மருமேனே.
மாமா வாங்க
வணக்கம் மருமேனே.
வருமானேனா
வாங்க மூத்த மாமா.
நீங்க யாரு? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
மாமா
என்ன
வணக்கங்க.
உண்டைக்கு இதுவும் நிக்கல, எதுவுமே நிக்கல.
இன்னும் பால் குடிய மறக்கல.
டீச்சர் ஊம்புறேன் டீச்சர்.
கீழே போற, கீழே போற முண்டை, கீழே போற முண்டை.
எல்லாம் கரண்டு போச்சு. பள்ளிக்கூடத்துக்கு எங்க அப்பா டிப்பனு மாம்பரி டிப்பன் வாங்கி கொடுத்துருக்காரு பாத்தீங்களா? சரியான டிப்பனு.
ஏப்பா உங்க அப்பா யாரு இதுக்குள்ள பெருசா டிஃபன் வாங்க ஏல.
அப்புறம் என்ன
சரி ஸ்கூலுக்கு கிளம்ப டைம் ஆச்சு, எங்க போன? ஸ்கூலுக்கு வரையா நீ மாடு மேய்க்க வரியா? கேக்குறேன்.
ஸ்கூலுக்கு தான் டீச்சர்.
அப்ப ஸ்கூலுக்கு டைம் என்ன ஆகுது? இப்ப ஆகாது.
ஸ்கூலுக்கு வர ஏன் லேட் ஆயிடுச்சுன்னா
என்ன இங்க வா, வாய முடுக்கலாம் மாறு. அப்புறம் டென்ஷன் ஆயிருவியாமா?
டீச்சர் கோவப்படாதீங்க டீச்சர்.
நான் அப்புறம் எரிச்ச மசூர் ஆயிருவேன் பாத்துக்க.
டீச்சர் ஏன் மசுரை விடுங்க டீச்சர். முத
நீ எல்லாம் புள்ளையா நீ இல்ல கேக்குறேன்.
டீச்சர் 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 ஏன் ஸ்கூலுக்கு வர லேட் ஆயிடுச்சுன்னா காரணம் சொல்றேன் கேளுங்க டீச்சர்.
இரு.
காலையில ஸ்கூலுக்கு கிளம்பி ரூமுக்குள்ள போகணும் டீச்சர்.
சரி
ரூமுக்குள்ள எங்க அம்மா மேல எங்க சித்தப்பா படுத்திருந்தாரு டீச்சர்.
அப்ப உங்க அப்பா எங்கடா?
எங்க அப்பா 100 நாள் வேலைக்கு போயிட்டார் டீச்சர்.
ஏண்டா நீ அதை இங்க வா, நீ படிக்கிற இடத்துல நீ அதெல்லாம் பாக்குற, அதை கீழே வை முத.
டீச்சர் என்னைய கிளப்பி விட்டுட்டு அவங்களுக்கு வேலை பார்க்க சொன்னா அவங்க கிளப்பி விட்டு வேலை பார்க்குறாங்க டீச்சர்.
சரி அதை முத நவுரு முத.
டீச்சர் எங்க அப்பா டிப்பனு
டிப்பன் வயிற்றுல கறி அந்த இடத்த முட்டை கீழே முத.
டீச்சர். என்ன டீச்சர் நிறைய சோறு இருக்கு டீச்சர்.
வயிற்ற புடுங்கணும்.
டீச்சர் லொக்காலி சாதம் கொடுத்து விட்டுருக்காரு டீச்சர் எங்க அப்பா.
தக்காளிடா.
தக்காளியா டீச்சர்?
டவுசரை மாட்டி விடுங்க டீச்சர் முதல்ல.
அதானே
டீச்சர் டிப்பனை பத்திரமா வைங்க டீச்சர்.
அண்ணா, இது எப்படி நான் மாட்டுறது?
டீச்சர்
எனக்கு அந்த கூட வண்டி போட்டு
டீச்சர் மண்டி போட்டு மாட்டுங்க டீச்சர்.
நல்லா நொட்டுற வாயில.
டீச்சர் நீங்க நல்லா போடுவீங்களே டீச்சர்.
நம்ம போடுற பழக்கமும் நாம கிடையாது. அதை முதல்ல
இல்லையா டீச்சர்? டீச்சர் இருங்க டீச்சர், எங்க அலச மறந்துட்டேன் டீச்சர், லேசா துவைச்சுக்கிறேன் டீச்சர்.
எப்ப அந்த சோப்பு வந்து அதை கொடுங்க அவங்க.
அந்த கிரீம் பவுடரை போட்டு தோடா.
ஏய்,
டீச்சர் லேசா அழைச்சிக்கிறேன் டீச்சர்.
நீ ஸ்கூலுக்கு வந்தா துணி துவைக்க வந்தியா? விடு அத முத.
டீச்சர் லேசா புரிஞ்சுக்கிறேன் டீச்சர், புரிஞ்சுக்கிறேன் டீச்சர்.
நான் புடுங்குறியா? இது எப்படிடா போடணும்?
டீச்சர் காலில் தான் டீச்சர் போடணும்.
வந்து நொட்டா முண்டை அந்த மாதிரி ஒண்ணு போடு.
டீச்சர் போடவா டீச்சர்?
போடுறா டக்குன்னு.
டீச்சர் போடவா
டீச்சர் அந்த குச்சில அடிச்சா செத்து போவோம்.
அத கூட
இதுல அடிங்க.
டீச்சர்? டீச்சர் இருங்க டீச்சர், ஒண்ணுக்கு வருது டீச்சர். டீச்சர் பயமா இருக்கு டீச்சர்.
அண்ணைய போட்டுறவா?
டீச்சர் போட்டீங்கன்னா நீங்க தான் டீச்சர் கொலகேசர் உள்ள போகணும் டீச்சர்.
அது உண்மைதான். புடி உன் கட்டைய. அது சாக்க
டீச்சர் வச்சுக்க டீச்சர், வச்சுக்க டீச்சர், கண்டென்ட் யூஸ் ஆகும் டீச்சர்.
தங்கம் தெரியுதா?
டீச்சர் போடுங்க டீச்சர், இப்படி பிடிங்க டீச்சர்.
என்ன போடு. ஓ அப்படியா?
ஆமா டீச்சர்,
இந்த அந்த குச்சை வாயில வை.
நல்லா நல்லா பிடிங்க டீச்சர். நான் வரேன் டீச்சர்.
இரு வர.
டீச்சர் நல்லா அகலிச்சு பிடிங்க டீச்சர். உங்களுக்கு இங்கேயே விரிச்சு பிடிக்கல, எங்க உன் வீட்டில் உன் புருஷன்ட்ட விரிச்சு படுக்கு.
உக்கால போலி டவுசரை போடுறா முத.
போடவா டீச்சர்?
போடுறா. ஏய், இப்படி அப்படி போடக்கூடாது, இப்படி போடணும்.
சரிங்க டீச்சர்.
யாரு உங்க தாத்தா விட்டு டவுசரா?
டீச்சர் எங்க அப்பத்தா ரைஸ் மில் பாவாடை டீச்சர்.
அம்மே, ஏய் என்னை புடிச்சுக்கோப்பா.
டீச்சர் நீங்க போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும் டீச்சர்.
யார் இப்படி போடணும்?
எப்படி டீச்சர்? அப்படி போடணுமா டீச்சர்? நான் போடுறேன் பாருங்க டீச்சர். டீச்சர் நல்லா அகலிச்சு பிடிங்க டீச்சர்.
எடுத்துக்கிட்டு எரிஞ்சேன்னு வச்சுக்க.
ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்க டீச்சர். ஆனா டீச்சர் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க டீச்சர்.
என்னடா டீச்சர் டீச்சர் வந்து இப்ப எப்ப நீ பாடே போ.
உங்களை எங்க கூதி வெட்டிக்கு வாங்க
ஏய், அது என்ன வேணும்? நீ டவுசர்
இடியாப்பம் அந்த மாதிரி மட்டும் வேமா சொல்லுவீங்க.
இரு. இதுங்களுக்கு டவுசர
டவுச்சரை போடுங்க டீச்சர்,
பாப்பா. என்னடா நாக்க வெள்ளடிக்கிறான், என்னை கெடுக்கிறான்.
போடுங்க டீச்சர். வேமா நான் கேண்ட நிக்கிறேன், உன்னை கெடுத்ததே நான் தான் இன்னைக்கு. வா போடுவா டீச்சர்.
எப்ப ஐயா
உரி உரி
என்ன மயிர் மவனே, அத போடு மண்டை உள்ள விட்டுக்கிட்டா அந்த கால் என்ன மயிர் இருக்கு?
காலை உடணுமா டீச்சர்?
போடு தாத்தா வந்து
டீச்சர் வாங்க டீச்சர், காலை விடுறேன் டீச்சர்.
காலை விடுறியா?
பக்கத்துல வாங்க டீச்சர், வாங்க டீச்சர்.
ஆண்டவா,
Ice one teacher.
என்ன நீ மறக்க
ஓடா பரட்ட டீச்சர் வாங்க டீச்சர் ப்ளீஸ், நேரமாகுது டீச்சர், ஸ்கூலுக்கு படிக்கிறேன் டீச்சர்.
உட்கார ஓடி நீ எப்பதான்டா போடுவ?
உக்காளி மலை நீ ஒழுங்கா புரி கண்டாலே மலை. ஆமா டீச்சர்.
சூப்பர். அம்மா வாய். Very good. Super super. எப்படி மாட்டிட்டாப்ல பிள்ளைக்கு பாத்துக்கங்க சார். அன்னைக்கு க்ளோஸ் அப் பண்ணி எடுங்க.
இல்ல டீச்சர், டீச்சர் வீட்டுல இருந்து பால் எடுத்துட்டு வர மறந்துட்டேன் டீச்சர்.
அண்ணா வாங்கின கொஞ்சம் கள்ளி பால் இருந்தா கொஞ்சம் கொடுங்க.
டீச்சர் உங்க பால் லேசா கொடுங்க டீச்சர்.
உனக்கு முதல்ல மாதிரி பிஞ்சு போகும்.
டீச்சர் லைட்டா மட்டும் பீச்சு கொடுங்க டீச்சர் ப்ளீஸ்.
போட்டோ எடுக்கிறா? அதான் அந்த இப்ப நான் பாத்துக்கிற வீட்டுல இருக்கிற புள்ளி சூரிய காத்து கருப்பெல்லாம் போய் வீட்டுல டிஸ்டிக் மாட்டி வச்சீங்கன்னா.
அதாவது ஒரு முக்கியமான விஷயம், என்னோட போட்டோ வந்து அந்த அண்ணன் காப்பி ஒண்ணு வாங்கிக்கோங்க.
ஆமா
உங்க வீட்டு முன்னாடி மாட்டிக்கோங்க, இல்ல பாத்ரூம் கூட மாட்டிக்கோங்க, பிரச்சனை இல்லை.
ஆமா, வீட்டு டிஸ்ட்ரிக்ட் நல்லா இருக்கும்.
பிள்ளி சூனியா காத்து சூத்து எதுவுமே வராது உங்க வீட்டுக்கு. போட்டா மட்டும் ஒரு போட்டா எடுத்துக்கோங்க ப்ளீஸ், கோஆபரேட்.
முன்னாடி போய் இல்லையா மைக்கு முன்னாடி.
இந்தா. ஆனா என் முகத்துல முழிச்சிட்டு யாராவது பிரசவத்துக்கு போனீங்க நீங்க பூரா 8 8 பிள்ளையா பெப்பைய புழு புழுண்டு. டீச்சர் வாங்க டீச்சர். ஆமா டீச்சர், அந்த நொக்காளி சாதத்தை எடுத்தீங்கன்னா போட்டுடலாம் டீச்சர்.
கையை என்னடா வைக்கிற அப்பத்துல இருந்து?
ஏடா ஒரு மாதிரியா பிடிச்சி நிக்கிற அப்படியே. டேய் ஒழுங்கா உட்கார்றேன், இப்ப என்ன சொல்றேன்? இமிடிட்டா பசாம இருக்கணும், யாரும் கத்தக்கூடாது. வள வள கொல கொலன்னு பேசுறீங்கன்னா பூராத்தி விழுந்து இப்படி கடிச்சு விடுவேன். கரெக்டா இருக்கணும்.
உனக்கு அதுக்கிட்ட என்ன பேச்சு மாதிரி? சரி நல்லா இப்ப சும்மா இருக்கேன், என்ன போன் நொறுக்கே இப்படியே பாத்துக்காமா.
என்னடி சொல்ல வரப்ப? ஏ சொல்றீங்க
சார் உட்காரு. டீச்சர் என்ன வாடி போடிக்கிற?
தெரியாம சொல்லிட்டேன் டீச்சர், மன்னிச்சுக்கோங்க டீச்சர். டீச்சர்
நான் எதுக்கு போக? நான் இறங்கி ஓடிடவா? ஆத்தார் முக்கியமான அறிவிப்பு, உங்க கை கலக்கிற கொலுசு சைன் எல்லாம் பத்திரம். இப்போ அந்த நாய் உன்னை புடுங்க போதா உன்னை
என்னங்கடா அது? ஏ நான் இங்கிட்ட வந்து ஏறிக்கிட்டாயா?
எடுக்கிறேன் பாரு.
போதும் போதும் ப்ரோ ப்ரோ சூப்பரா படிப்பேன் டீச்சர், நல்லா சொல்லுவேன் டீச்சர்.
சரி நல்லா படிப்பியா? 1 2 சொல்லுவியா? அம்மா கழுத்து சுளுக்கிக்கிச்சு.
கழுத்து சுளுக்கி வச்சுனா நம்மகிட்ட ஒரு டைல் இருக்கு.
உங்க 1 2 10 வரைக்கும் சொல்லுங்க.
1 2 10 டீச்சர்.
உனக்கு விளக்க மாதிரி பிஞ்சு போகும் பாத்துக்க.
ஓ வாய பொத்து டீச்சர்.
என் டீச்சருக்கு நீ மரியாதை கொடுத்து பேசுற.
மரியாதை டீச்சர் பேசுறேன்.
1 2 தெரியாதா உனக்கு? நான் சொல்ற சொல்லு.
சரி சொல்லுங்க டீச்சர்.
1 2 3 4.
1 2 3 4.
இருங்க வேகம் வருது. எதுல விட்டு 5.
வாயில விட்டீங்க டீச்சர்.
உன் வாயில நொட்டுவ. 5 6 7 8 9.
5 6 7 8 9
நல்லா பண்ணுவியா?
9
உன் வாயில பொத்து.
10 டீச்சர்.
ஆ சரி 10. இங்கிலீஷ்ல சொல்லுங்க பாப்போம்.
1 2 3 4 5 6 7 8 9 10 10.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சொன்னா சொன்னா.
ஆமா டீச்சர்.
சரி, ஹிந்தில தெரியுமா?
சரி டீச்சர், சூப்பரா சொல்லுவேன்.
ஹிந்தில சொல்லு.
1 2 3 4 5 6 7 8 9 10. எனக்கே டீச்சர் எனக்கு 5க்கு மேல தெரியாது டீச்சர்.
டீச்சர் அவனை அடியில அடிங்க.
எனக்கு அதுக்கு மேல தெரியாதான் நான் நிக்கிறேன்.
ஆமா டீச்சர்.
பாஞ்சா இங்க வா மலை, மேல வா மலை, இங்க வா
பாஞ்சு குஞ்சுண்டு டீச்சர்.
மேலே வா மலை. சரி, கணக்கு சொல்லுவியா?
இருங்க, கணக்கு சூப்பரா சொல்லுவீல்ல?
இந்த வேற அவுத்து விடு, நீ எரிச்ச மனசுலாக்கா சைக்கிள்.
சரி நீங்க கேளுங்க டீச்சர், கணக்கு கேளுங்க, கேளுங்க டீச்சர், கேளுங்க.
இதுக்கு நான் தான் ஓட்டணுமா?
இல்ல நானே போட்டுக்கிறேன் டீச்சர். டீச்சர் 2 2 4, நாயை போட்டு 6. 12 12.
வாயில மூடாமா ஒண்ணு.
ஒழுங்கா உட்கார் சூத்து ஊத்தி.
12 12 22ங்கிறாயா?
22.
சரி, உனக்கு எந்த ஸ்கூல் வாத்தியாரா நீ?
நீங்களாம் எங்களை பார்த்துட்டு பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன்.
சரி, ஒன்னு எத்தனை?
1 1 2 டீச்சர்.
2 2 3 3 4 4 போச்சுனா?
2 2 4, 3 3 6. 4ல 4 போச்சுன்னா நான் 0 டீச்சர்.
ஓகே, நல்லா படிக்கிற.
டீச்சர் 0ல 1 போகுமா?
போகாது. எப்படி போவோம்?
போகும் டீச்சர். நான் போக வச்சு காட்டுறேன் பாருங்க இப்ப. டீச்சர் இதுதான் 0, இதுதான் 1.
சரி, ஆ
லொபக்கு லொபக்குன்னு போதா டீச்சர்?
இங்க வா.
டீச்சர்
சரி, இங்க வா, பக்கத்துல உன்னை அடிக்க மாட்டேன் வா.
ஏன் டீச்சர் இது பொம்பளை அமைய மாட்டேங்குது டீச்சர் எனக்கு.
இது என்னப்பா இது? அமையாது, நம்ம தான் அமையாது. இந்த மாதிரி மகளை உனக்கு தான் என் பொண்ணு அமையும் கேட்கிறேன்.
நானும் அமைக்கத்தானே பார்க்கிறேன், சிந்திச்சா கொண்டு அமைய மாட்டேன்றா, நான் என்ன செய்வேன்?
எனக்கு அது என்ன?
ஏய் உனக்கு அக்கா வேணும்டா நொக்கால ஒளி.
நொக்கான அவன் தங்கச்சி வேணுங்களா?
அதனால மாமா நீ ஒரு நல்ல ஆட்டுக்கார பிள்ளைய கேள்விப்பட்டேன், நல்லா ஆடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா.
நாளே ஆட்டம் நறுக்குன்னு நாச்சி சுருக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கனே. சும்மா வள வள கொல கொலன்னு பேசுற பக்கம் நான் கிடையாது.
ஆமா,
போட்டுமா போனமான் இருக்கனே.
போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா
இடியாப்பம்
அப்பா. அதனால போடுவோமா ஆட்டத்தை போடுவோமா?
போடுவோமா? போடுவோமா?
இங்கே விருதுங்க வாய்த்து கொண்டிருந்த அன்பு மாமா யசோ செல்வராஜ் அவர்கள் சூத்து கடுப்பு காரணத்தினால், நீர் கடுப்பு காரணத்தினால் அன்பு மாமா அவர்கள் பின்னாடி போயிருந்தாரா ஆளவே காண என்னாச்சுன்னு தெரியலையே.
எப்படி?
உன் தங்கச்சி நல்லா இருக்குடா மாப்பிள்ள.
அடிச்சு விடுவீங்க, அடிச்சு தாடியே போடிண்டு. டீச்சர் மாமா உங்க மகளா?
எப்படி இருக்கு உனக்கு?
மாமா நான் அருமையா இருக்கு மாமா. ஐயோ
எப்படி இருக்குன்னு ஆரம்பி இருக்கா?
சூப்பரா இருக்கு மாமா.
எப்படி என்னைய மாதிரி கலரா இருக்கையா?
அப்படியே உங்க மக உங்களை மாதிரி செப்பு சிலையா இருக்குங்க.
உன்னை மாதிரி கருவா பெருக்கு இப்படி செவத்த பிள்ளை இருக்காடா?
ஏங்க கருப்புக்கு சிவப்பு சேர்ந்தாங்க சொரட்ட.
டேய் சொரட்ட பரட்ட,
ஏங்க அப்படி சொல்றீங்க?
யார் எப்படி?
நான் ரொம்ப நல்ல மனுஷன்.
டேய் நீ அழகுடா.
லேசா குடிஞ்சுக்க சென பிடிச்சிச்சா பாப்பா.
ஏன்டா இவனை எங்க இருந்து புடிச்சீங்க அவனை?
சத்தியனா இருந்ததே.
நம்ம மேம்பாலத்துக்கு கீழே இருந்தியா?
அதனால
ஏன் ப்ரோ
இந்த இன்னும் 9வது புருஷன் வராரு பாரு. மகளா? ஆனா அந்த அப்பா அப்பா
கண்ணாடி போட்டு எல்லாமே தெரியுதப்பா அதுல.
மொத்த குஞ்சோட தெரியுமே.
எல்லாமே அண்ணே இரு அவனை பாக்குறேன்.
தம்பி உட்காருங்க உட்காருங்க, ஆட போற சைலண்ட் பிளீஸ், உட்காருங்க கம்முண்டு. அதனால என்ன வியாபாரம் பாக்குறீங்க கொஞ்சம் எடுத்து கூறுங்க.